ஆசை சீரியல்ல நம்ம அண்ணாமலை வந்து விஜயாட்ட பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதை கேட்ட முத்துவும் மீனாவும் என்ன பண்றாங்க அப்படின்னா விஜயாவுக்கு பரிந்து பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம அண்ணாமலைட்ட. பாவம் அத்தை, இந்த வாட்டி ஒரு டைம் மன்னிச்சு விட்டுருங்க, அத்தைட்ட பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு டைமும் அவ தப்பு பண்ண மச்சான் நான் மன்னிச்சு விட்டு தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. இப்போ அவ வந்து இப்போ திருடுற அளவுக்குலாம் ஆயிட்டா, இனிமேல் அவட்ட நான் பேசுறது பிரயோஜனமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு அவ அவ்வளோ வழி எடுக்க, அவளுக்கு ஏன் இவ்வளோ ஈகோ அவளுக்குன்னு தெரியல. அவ என்னைக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேட்காளோ அன்னைக்கு நான் விஜயாட்ட பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம அண்ணாமலை சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம மீனாவும் முத்துவும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வீட்டுல இந்த நகை பிரச்சனை காரணமா யாருமே ஒழுங்கா சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து ஃபீல் பண்ணுவோம். நம்ம முத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு எல்லாருக்கும் பிடிச்ச சமையலா சம அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால நம்ம மீனா வந்து பூரி செய்றாங்க. இதை பார்த்த விஜய் என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்ம மீனாட்ட, ஓ என்கிட்ட வந்து என் புருஷன் பேசுறதுனால உனக்கு சந்தோஷமா இருக்கு, பூரிப்பா இருக்கு, அதனாலதான் பூரி செய்றியோ அப்படிங்கிற மாதிரி நம்ம மீனாட்ட கேட்காங்க. நம்ம மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனை காரணமாக யாருமே ஒழுங்கா சாப்பிடல, அதனாலதான் நான் இப்படிதான் செஞ்சுட்டு இருக்கேன். நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்க எப்போதுமே என்ன தவறாதான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, என்னைக்காச்சும் என்னைய பத்தி உங்களுக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா முடிச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அண்ணாமலைக்கு ரொம்பவே இருமல் எடுக்கு. உடனே நம்ம முத்து என்ன சொல்றாங்கன்னா, அப்பா தண்ணியை எடுத்து குடிங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்ம விஜயா வந்து அதை பார்த்துட்டு இருந்தவங்க வேகமா தண்ணி எடுத்து ஓடி வந்து கொடுக்குறாங்க நம்ம அண்ணாமலைகிட்ட. நம்ம அண்ணாமலை தண்ணியை கூட வாங்கி குடிக்கல விஜயாட்ட வந்து. நம்ம அண்ணாமலையே போய் தண்ணியை எடுத்து குடிச்சுக்கிறாரு. இதை பார்த்த விஜயாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிருது, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இன்னொரு பக்கம்னா மீனாவும் முத்துவும் எப்படியாட்டும் அவங்க ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்கணும், நம்ம அப்பாவை எப்படியாட்டும் நம்ம அம்மாட்ட பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன முயற்சிகள்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பார்ப்போம் நம்ம அண்ணாமலை வந்து விஜயாட்ட பேசுறாங்களா இல்லாட்டினா கோவமாதான் இப்படி இருப்பாங்களா. விஜயா வந்து நம்ம மீனாட்ட மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நம்ம அண்ணாமலை அப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. விஜயா வந்து நம்ம மீனாட்ட மன்னிப்பு கேட்காங்களா கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு விஜயா வந்து மீனாட்ட மன்னிப்பு கேட்க வாய்ப்பே இல்லை.